ஒரு தேவ பிள்ளை வார்த்தையில பலப்பட்டு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும். எத்தனை காலம்தான், எத்தனை காலம்தான் உட்கார்ந்து அழுது கொண்டிருப்போம். இதைதான் கர்த்தர் சொல்றார், நீ தூசியை உதறி விட்டு எழும்புங்கிறார். யேசபேலனுடைய வார்த்தை எலியாவை என்ன பண்ணிட்டுனா ரொம்ப சோர்வுக்குள்ளாக்கிட்டு, சோர்வுக்குள்ளாக்குனதுனால எலியா என்ன பண்றாரு, நேர போய் சூறை செடிக்கு கீழே போய் உக்காந்துட்டார். ஃபர்ஸ்ட் உக்காந்தார். உக்காந்து, ஆண்டவரே என் பிதாக்களை பார்க்கலும் நான் நல்லவன் அல்ல, என்னை எடுத்துக்கொள்ளும் அப்படி சொல்லி படுத்துட்டார். படுத்ததும் கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்புகிறார். அந்த தூதனை அனுப்பி தட்டி எழுப்பி பக்கத்துல அப்பமும் தண்ணியும் வச்சு நீ எழுந்திருந்து இதை புசி அப்படின்னு சொல்லும் போது வேதம் சொல்லுகிறது, 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் அதனுடைய 6வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் விழித்து பார்க்கிற போது இதோ
அவன் விழித்து பார்க்கிற போது இதோ தலையில் சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது.
அவன் தலைமாட்டில் இருந்தது.
அப்பொழுது அவன்
அப்பொழுது அவன் எழுந்திருந்துன்னு அங்க சொல்லல, அவன் படுத்துட்டே என்ன பண்றான் அப்படின்னா புசித்து குடித்து.
புசித்து குடித்து திரும்ப படுத்துக் கொண்டான்.
சிலர் இப்படிதான் பண்றோம், வேதனையில வரும், வேதனையில தான். அதாவது ஆண்டவர் என்ன பண்ணா உடனே கொஞ்சம் அழுறவங்கள கொஞ்சம் அழ விடுறார். ஆனா எவ்வளவு காலம் தான் அந்த கண்ணீரை துடைக்கிறதுக்கு கர்த்தர் அப்பத்தை கொடுக்கிறார். ஆனா என்ன மக்கள் அப்பவும் சாப்பிட்டுட்டு திருப்பி அதே தூசியில போய் உட்கார்றது. ஆண்டவரே என் கூட பேசுங்க, ஆண்டவரே என் கூட பேசுங்க, ஆண்டவரே எனக்கு வலி தாங்க முடியல ஆண்டவரே. வார்த்தை வர, மகளே பயப்படாது, நான் உன் கூட இருக்கிறேன், நன்றி ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல போய் திருப்பியும் இந்த எலியா பண்றது போல நீ எழுந்திருந்து போஜனம் பண்ணு. அவர் எழும்பல. திரும்ப இரண்டாந்தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான்.
அவனை எழுந்திருந்து போஜனம் வெகு தூரம் என்றான்.
அடுத்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து.
அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து.
இந்த ஃபர்ஸ்ட் கேட்டகரியில நம்ம மேக்சிமம் அந்த வேர்டு கேட்கும். அதனால தான் பாருங்க, இந்த வார்த்தை கேட்கும் போது என்னமோ பண்ணுது. வீட்டுக்கு போனதும் என்ன திருப்பி அதே தூசியில போய், அதே சாம்பல்ல போய், அதே ரெட்டுடுத்தி கொண்டு, நமக்கு தெரியாது, ரெட்டுடுத்தி கொண்டு மொர்தெகாய் இருந்தான். எஸ்தர் அதை மாத்த பார்த்தாங்க, முடியல. சரி போட்டு ஒரு 3 நாள் இருந்துட்டு போட்டோம். ஆனா என்னைக்குமே அவன் ரெட்டுடுத்தி கொண்டு இருக்கிறது அது தேவ சித்தம் இல்லை. எனவே இரவோடு இரவாக ராஜாவுக்கு தூக்கத்தை எடுத்து ரெட்டை களைந்து ராஜ வஸ்திரத்தை உடுத்து வச்சு குதிரை மேல பவனி போக வைத்தார். அழுறோங்க, பிரச்சனையில அழுறோம், ஓகே, அவர் கண்ணீரை மதிக்கிறவர். மரியாள் மார்த்தாள் அழுதாங்க, 3 நாள் அழுதாங்க, அதுக்கு மேல அழக்கூடாது, வா. ஆண்டவர் வாராரு, மார்த்தாள்கிட்ட கேட்கிறார், மரியாள் அங்க? அவ உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறான், இங்க கூட்டிட்டு வா.
கூட்டிட்டு வா. நீ எழுந்து பலன் கொள்ளு. அடுத்த காரியத்தை கர்த்தர் செய்ய விரும்புகிறார். இன்னைக்கு சில இழப்புகள் நிமித்தம், சில நஷ்டங்கள் நிமித்தம், சில காரியம் வாய்க்கப்படாதது நிமித்தம், ஆமே, சில நிந்தை நிமித்தம் கண்ணீரோடு யாராவது இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்கன்னா உங்க உணர்வுகளை மதித்து கர்த்தர் சொல்ல விரும்புகிற வார்த்தை இது. கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட பிறகும் திரும்ப திரும்ப அதே தூசியில போய் உக்காதீங்க. தூசியை தட்டி எழும்புங்கள், பலன் கொள்ளுங்கள். எப்படி பலன் கொள்ள? அதுதான் தானியேல் சொல்லுகிறான், இனி என்னில் பேச்சும் இல்லை மூச்சும் இல்லை சொல்லும் போது கர்த்தருடைய தூதன் அவனோடு பேச பேச அவன் திடன் கொண்டு எழும்பி சொல்லுகிறான், ஆமே ஆமே, நீர் என்னோடு பேசும்போது ஆமே நான் திடன் கொண்டே, நீர் என்னோடு பேசினீரே, என்னை திடன் கொள்ள வைத்தீரே. பேச பேச வார்த்தை கேட்க கேட்க ஆமென், மோசே இறந்த துக்கம் கொண்டாடினார்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. துக்கம் கொண்டாடி முடிந்ததும் கர்த்தர் யோசுவாட்ட என்ன பேசுறார் தெரியுமா? நீ பலம் கொண்டு திடமனதாயிரு, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? சரி, கொஞ்ச நாள் மோசே இல்லைன்னு அழுதுக்கோ. கொஞ்ச நேரம், எவ்வளவு நாள் அழுவ? ஒரு 4 நாள், ஒரு மாசம். சரி, ஒரு மாசம் அழுதுக்கோ, அதுக்கு மேல நீ இப்படியே இருக்க முடியும். அப்ப வாக்குத்தத்தத்தை நீ புறப்படாமல் வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க முடியாது. இந்த தூசியை தட்டி எழும்பாமல் உன் வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாது. மரியாளுக்கு டைம் கொடுத்தாரு, 3 நாள் அழுதுக்கோ. 4வது நாள் மார்த்தாள் வந்து நிக்கிறாங்க. மரியாள் எங்க கேட்கிறார். அவ வீட்டுல இருந்து அழுதுட்டு இருக்கிறா, அவளையும் கூட்டிட்டு வா. ஆண்டவர் நீங்க வாங்க, நான் வந்தது அவ கூட சேர்ந்து அழுறதுக்கல்ல, அவள் அழுகையை மாற்றுவதற்காக. நேர மார்த்தாள் போய் மரியாள் காதுல சொல்லுங்க, போதகர் வந்திருக்கிறார், ஒன்னு அழைக்கிறார். மரியாள் எழுந்த எங்கிருந்து பலன் வந்துச்சுன்னு தெரியல. ஆமென். எழுந்து ஒரே ஓட்டமா ஓடி போய் இயேசு பாதத்துல விழுந்து அழுதாச்சு. முடிச்சு. இயேசு பாதத்துல விழுந்து கண்ணீர் விட்டாச்சு. அவர்கள் அழுகையின் பள்ளத்தாக்கு உருவ கிடந்ததை நீரூற்றாக்குவார்கள், மலையும் குளங்களை நிரப்பும். அவர் அழும்போது அவரும் அழுதுட்டார். ஆமென் ஆமென். எப்பொழுது என் கண்ணீர்ல அவர் கண்ணீர் துளி விழுகிறதோ அங்க என் கண்ணீர் நீரூற்றாய் மாறும். கிறிஸ்தவ வாழ்க்கையில இருக்கிற அந்த ஜாய் இருக்குல்ல, அந்த சந்தோஷம். தெசலோனிக்கேயர் அவங்க மிகுந்த உபத்திரவத்திலையும் அவங்க பரிசுத்தாவின் சந்தோஷத்துல இருந்தாங்கன்னு பைபிள்ல இருக்கு. அது நம்மில் நம்ம தலைமுறை பார்க்கலன்னா கிறிஸ்தவ வாழ்க்கையை அவங்க எப்படி தெரிந்தெடுப்பாங்க? ஆண்டவர் சொல்ல, நீ பலன் கொள்ளு, பலன் கொள்ளு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், நீ வா. எலியா பார்த்தார், இல்ல இனியும் நான் வந்து போஜனத்தை உள்ள வாங்கிட்டு சூரச்செடிக்கு கீழே இருக்கக்கூடாது. போஜனத்தை வாங்கியாச்சு, தேவ சமூகத்திலிருந்து வாங்குறோம். வாங்கினதுக்கு அப்புறம் திரும்பியும் போய் ரெட்டு உடுத்தி சாப்பிடல, நோ, எழும்பு.
யோபுவின் வாழ்க்கையில வந்த இழப்பு கொஞ்சம் கிடையாது, கொஞ்சமே கிடையாது. அதனால கர்த்தர் ஸ்பேஸ் கொடுக்கிறார் யோபுவுக்கு அழுறதுக்கு. யோபு என்ன பண்ணுவார் தெரியுமா? ரெட்டுடுத்தி கொண்டு சாம்பல்ல உட்கார்ந்தான் என்று யோபுவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 8 சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் ஒரு ஓட்டை எடுத்து தன்னை சுரண்டி கொண்டு சாம்பலில் உட்கார்ந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உட்கார்ந்த யோபு நிறைய பேச ஆரம்பித்தார். கர்த்தர் பேச விட்டார் பாருங்க. என் ஆண்டவரை பார்த்து அதான் சொன்ன, உணர்வுக்கு மதிப்பு கொடுக்கிறவர். நிறைய அவன் பேசி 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 பேசி, ஆமென், 31வது அதிகாரம் 40வது வசனத்துல எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது?
யோபின் வார்த்தைகள் முடிந்தது.
யோபின் வார்த்தைகள் முடிந்தது. ஒருத்தங்க ரொம்ப ரொம்ப வேதனையில் இருக்கும்போது அவங்கள பேச விட்டுறணும். ஆண்டவரை மாதிரி உணர்வுகளை மதிக்கிறது வேற யாருமே கிடையாது. பேசி உடனே 32வது அதிகாரத்துல கர்த்தர் பேசி இருக்கணும். ஆனா ஒரு எலி, அதாவது எலிகு வந்து என்ன பண்ணா, இடையில வந்தான். நம்ம சாம்பல்ல உட்கார்ந்தா பல எலிகள் வந்து குறுக்க ஓடிட்டு தான் இருக்கும். அதனாலதான் ஆண்டவர் பேச ஆரம்பிக்கும் போதே எப்படி சொல்லுவார் பாருங்க, 38வது அதிகாரம் அதனுடைய 1-2 வசனங்களிலே,
அப்பொழுது கர்த்தர் பெருங்காற்றிலிருந்து யோபுக்கு உத்தரவாக அறிவில்லாத வார்த்தைகளினால் ஆலோசனை அந்தகாரப்படுத்துகிற இவன் யார்?
இவன் யாருப்பா, இந்த எலி யார் குறுக்க ஓடிட்டு இருக்கு? ஆமென். இது இங்க டீலிங் வந்து யோபுவுக்கும் ஆண்டவருக்கு இடையிலே தான். ஆனா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, நீங்க சாம்பல்ல உட்கார்ந்து இருக்கிறத உங்களை மத்தவங்க பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு வைங்களேன், ஏதோ ஒரு வகையில உங்களை குற்றப்படுத்திட்டே தான் இருப்பாங்க. நீங்க சாம்பல்ல உட்கார்ந்து இருக்கிறத இந்த யோபு எப்படியெல்லாம் குற்றப்படுத்தினாங்க. சன்மார்க்கன் தண்டிக்கப்பட்டது உண்டோ அப்படின்னு கேட்கிறாங்க யோபு 4:7. குற்றம் இல்லாம யாராவது இப்படி தண்டிக்கப்பட்டிருக்கிறாங்களா? குற்றம் இல்லாமல் அழிந்தவன் உண்டோ? சன்மார்க்கர் அதம் பண்ணப்பட்டது எப்போ? இதை நினைத்து பாரும். வந்தது எதுக்கு தெரியுமா? ஆறுதல் சொல்றது. ஆறுதல் சொல்ல வந்தவங்க யோபுவை குற்றப்படுத்திட்டே இருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? யோபுவே நீங்க சாம்பல்ல உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஆமா, யோபு பேசட்டும் பேசட்டும், பேசி முடிந்ததுக்கு அப்புறம் 38வது அதிகாரத்தின் 3வது வசனத்திலே கர்த்தர் யோபுவை பார்த்து சொல்றாரு, புருஷனை போல இடை கட்டிக்கொள் அப்படிங்கிற.
இப்போது
போதும் யோபுவே, சாம்பல் போதும், எழும்பு, இடை கட்டிக்கொள். 40 ஆமே 40வது அதிகாரம் 7வது வசனத்துல சொல்றார், புருஷனை போல நீ அரை கட்டிக்கொள், நீ அழுதது போதும், எழும்பு, பலன் கொள். எதுக்கு ஆண்டவரே பலன் கொள்? உன்னுடைய சிறையிருப்பை நான் திருப்ப போறேன், உன்னுடைய முந்தின சீரை பார்க்கலும் உனக்கு நற்சீர் உண்டாக செய்ய போறேன், உன்னை அடுத்த ஸ்டெப்ல நான் கால் எடுத்து வைக்க போறேன். உன்னை பார்த்து பரியாசம் பண்ணவங்க உன்னை பார்த்து ஆச்சரியப்படும்படியான ஒரு கிரியையை நான் உன் வாழ்க்கையில செய்ய போறேன். அது செய்யணும்னா யோபுவே இந்த சாம்பல்ல நீ உட்கார கூடாது, எலும்பு எலும்பு.
எழும்பு. ஆமென். யோபுவின் நண்பர்கள்லாம் அவனை குற்றப்படுத்தும் போது கர்த்தர் யோபுவை குறித்து என்ன சொல்லுவார் தெரியுமா? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்தவனுமான. இன்னும் பாருங்க, சாத்தான் கூட இப்படி குற்றப்படுத்தல. சாத்தான் வச்ச கம்ப்ளைண்ட் என்னன்னா, நீர் அவனையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுத்தி வேலி அடைச்சதுனாலதான் இப்படி இருக்கிறான். சாத்தான் சில நேரத்துல சாத்தான் கூட குற்றப்படுத்துறது கொஞ்சம் குறைவா தான் இருக்கும். சில கிருபை பெற்றவங்களை பார்த்தா அடிக்கிறாங்க அடி. ஆண்டவர் நீங்க அடுத்து கவனிச்சீங்கன்னா தெரியும், அவன் எப்பொழுது வேர்டை கேட்டு எழும்புனானோ அடுத்து எப்படி மாறிச்சது தெரியுமா? அந்த நண்பர்களுக்காக இந்த யோபு ஜெபிக்கிற நிலைமைக்கு கர்த்தர் கொண்டு வந்துட்டார். ஆண்டவர் அவங்கள பார்த்து என்ன சொல்லுவா தெரியுமா? பாரு, யோபு உங்களுக்காக ஜெபம் பண்ணுவான், நான் மட்டும் யோபுவின் முகத்தை பார்க்கலன்னா இன்னைக்கு நீங்க இல்லை. ஏன்னா ஆண்டவருடைய நீதி என்ன தெரியுமா? நம்ம எந்த அளவின்படி அளக்கிறோமோ அதே அளவின்படி. அப்போ நியாயப்படி பார்த்தா ஆண்டவருடைய நீதியை வச்சு பார்க்கும்போது யோபுவை எப்படியெல்லாம் அளந்தாங்களோ அந்த மொத்தமும் அடுத்து யாருக்கு வந்திருக்கணும்? நண்பர்களுக்கு வந்திருக்கணும். ஆனா யோபு என்ன பண்ணார் தெரியுமா? ஜெபம் பண்ணார். இத ராஜாவின் நீதி. தானியேலை சிங்க கபியில போடுறதுக்கு காரணமா இருந்தவங்க, தானியேல் தப்புவிக்கப்பட்டதும் அடுத்து ராஜா என்ன பண்ணுவார் தெரியுமா? அதுக்கு காரணமா இருந்த அத்தனை பேரையும் அந்த சிங்க கபியில போடுறது ராஜாவுடைய நீதி. ஆண்டவர் சொல்றார், நான் மட்டும் யோபுவின் முகத்தை பார்க்காம இருந்தேன். யோபு சிநேகிதர்களுக்காக வேதனையில சாம்பல்ல உட்கார்ந்து இருக்கிறோம். எவ்வளவு நாள் உட்கார்ந்து இருக்க போறோம்? ஆண்டவர் சொல்றார், நீ எழும்பு, நீ பலன் கொள், உன் வல்லமையை தரித்துக் கொள். எத்தனை பேர் நம்புறீங்க? என் வாழ்க்கையில கர்த்தர் 42வது அதிகாரத்தை எழுத போகிறார். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. பலன் கொள்ள கிருபை தாரும்.